வணக்கம் நண்பர்களே. என்னன்னே தெரியலங்க, கொஞ்ச நாளாக விரப்பத்தன்மன்றதே கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்குங்க. விரப்பத்தன்மை வந்தாலும் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவில் ஈடுபடவே முடியலைங்க. அந்த பெண்ணை வந்து அம்மனமாக பார்த்தா கூட எனக்கு கொஞ்சம் கூட உணர்வு உணர்ச்சிகள்ன்றதே வரவே வரலங்க. என்னன்னே தெரியல, ஆண் மலட்டு தன்மையாகவே இருக்குது. நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். எடுத்து பார்த்துமே ஒரு யூஸும் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, வாழ்க்கையே வெறுத்துருச்சுங்க. இதனால எனக்கும் என் மனைவிக்கும் அதிகமாக சண்டை வருதுங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த பிங்க் மூலிகை மருந்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா போதுங்க, நல்ல ஒரு விருப்பத்தன்மையை நேச்சுரலாக வர வைக்குங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் மூணு தடவை நாலு தடவை உடல் உறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இது எல்லா வயதினருமே பயன்படுத்திக்கலாங்க. இந்த வயதினர் தான் பயன்படுத்தணும், அந்த வயதினர் தான் பயன்படுத்தக்கூடாதுன்னு அப்படி எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. இது மெயினாக எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விருப்பத்தன்மை கடுவளவு கூட இல்லாதவர்கள் இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையே, அதுவும் ஒரு சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை வர வைக்குங்க. நல்லா நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து உள்ளேவே வச்சுக்கும், ஜெல் மாதிரி மாற்றி. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். நல்லா நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்னன்னே தெரியல, நல்லா இருந்த ஆண் உறுப்பு திடீர்னு வந்து பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சு, சரி வர விருப்பத்தன்மன்றது இல்லாமல் போயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் தாராளமாக இதை வாங்கி பயன்படுத்துறீங்கன்னா, பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாதத்துலேயே சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விருப்பத்தன்மை கூடிய நல்ல டைமிங் ஏற்படுத்தி தரும். பிறப்புறுப்பு பழையபடி தடிமனாகவும் நீளமாகவும் நல்லா லென்த்தாகவும் நல்லா ஆக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இது ஸ்பெஷல் மூலிகை மருந்து, இந்த பிங்க் மூலிகை மருந்து. இந்த பிங்க் மூலிகை மூலிகை மாத்திரைன்னு சொல்லி கேளுங்க. உங்களுக்கு இது ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இது வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டோம், இப்போ தான் வந்து நம்ம ஊரில் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான், நூறு பேக் மட்டும்தாங்க கொடுக்க போகிறோம் இன்றைக்கும் நாளைக்கும். அதனால் வந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மெயின் கொஞ்சம் கூட உணர்வே இல்லை, என்னால் அந்த பொம்பளைங்க கூட போகவே முடியல, என்ஜாய் பண்ணவே முடியல, கொஞ்சம் கூட உணர்வு உணர்ச்சியிலே இல்லை. மீறி எனக்கு உணர்வு உணர்ச்சிகள் வந்தாலும் என்னால் என்ஜாய் பண்ண முடியல. இதுக்கெல்லாம் காரணம் பிபி சுகர் தான் அப்படின்றவங்க தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. இல்லை அதிகப்படியான சுயன்பத்தினாலையும் எனக்கு பாதிப்பு இருக்குன்றவங்களும் தாராளமாக இதை பயன்படுத்தலாம். எந்த ப்ராப்ளத்தினாலும் நீங்கள் பாதிக்கப்பட்டு ஆண்மை குறைவு பிரச்சனை வந்திருந்து சுத்தமாக ஆண்மை தன்மையே இல்லாமல் இருந்தாலும் சரி, இந்த மூலிகை மருந்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும், நல்லா என்ஜாய் பண்ணலாம். நீண்ட நேரம் நீங்கள் வந்து உடலுறவுல உறவு மேற்கொள்ளலாங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து.